பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தொடக்க நூல் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 19 மற்றும் 20. பின்னர் அப்ரஹாமை வாழ்த்தி, விண்ணுலகையும் மண்ணுலகையும் தோற்றுவித்த உன்னத கடவுள் அப்ரஹாமிற்கு ஆசி வழங்குவாராக. உன் எதிரிகளை உன்னிடம் ஒப்புவித்த உன்னத கடவுள் போற்றி போற்றி என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை பாதுகாத்து எங்களுடைய குடும்பத்தோடு இணைத்து உமது வல்லமைமிக்க பிரசன்னத்தினால் எங்களை தாங்கி உமது மகனாக மகளாக எங்களை உருவாக்கியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. சோர்வுற்ற வேளையிலே எங்களுக்கு பக்க பலனாய் இருந்து சோர்வின் ஆவியெடுத்து மாற்றியதற்காக உமக்கு நன்றி. நோய்வாய்ப்பட்டு இருந்த பொழுது எங்களுக்கு நல்ல மருத்துவராய் கடந்து வந்து எங்களுடைய உடலில் இருந்த நோய்களை குணமாக்கி எங்களை பலப்படுத்தி ஆண்டவரே மீண்டும் இழந்து போன உடல் ஆசீர்வாதத்தை திரும்ப தந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் வேதனையோடும் கஷ்டத்தோடும் மனக்குழப்பத்தோடும் இருந்தார்களோ அவர்களுக்காக உம்மை தேடி வந்து உமது பாதம் அமர்ந்து ஜெபித்த பொழுது ஆண்டவரே எங்களுடைய கூக்குரலை கேட்டு அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஒரு சாட்சியாக நிறுத்தியிருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. கேன்சர் நோயினால் சாகும் தருவாயில் இருந்த சகோதர சகோதரிகளுக்காக ஜெபித்த பொழுது ஆண்டவரே எங்களுடைய குரலை கேட்டு அவர்களுடைய நோய்களை குணமாக்கி உடல் உள்ள சுகத்தை கொடுத்து மீண்டும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு கைமாறு செய்கின்றீர். நாங்கள் அஞ்சாமல் இருக்கவும் நாங்கள் உம்மோடு நடக்கவும் நீர் எங்களுக்கு கேடயமாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைத்து வந்திருக்கின்றோம். நீர் எங்களை தேற்றக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி உங்களுடைய மகனாக மகளாக மாற்ற எங்களை நாடி தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அப்ரஹாமின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். ஈசாக்கின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். யாக்கோப்பின் தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்னாளுடைய கண்ணீரை கண்டு ஆசீர்வதித்தவரே உமக்கு நன்றி சுவாமி. இந்த நாளிலும் கூட அதே போல் ஆசீர்வாதங்களை உம்மை தேடி வந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க நீர் சித்தமாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் நான் பாவி என உணர்ந்து மனம் மாறி உம்மை தேடி வந்து தங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு உமது பாதம் அமர்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்திடுவீராக. உமது பரிசுத்த இரத்தம் அவர்களை ஊற்றுவதாக. உமது தூய இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு மகனாக மகளாக வாழ்ந்து ஆண்டவரே சாத்தானுடைய சோதனையில் விழப்பட்டு விடாதபடி நீர் அவர்களை தாங்கிக் கொள்வீராக. ஏனென்றால் ஒரு மனிதன் மீண்டும் தவறி தவறி ஒரு பாவத்தில் விழும் பொழுது அவன் அந்த பாவத்திற்கு அடிமையாகி விடுகின்றான். அநேக மக்கள் அதே போல் வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. 1 யோவான் 1:7 வார்த்தையில் வாசிக்கின்றோம், இயேசுவின் இரத்தம் எல்லா பாவங்களில் இருந்தும் நமக்கு விடுதலையை கொடுக்கும் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது மாசு மறுவற்ற இரத்தம் எங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பதாக. உமது பரிசுத்த இரத்தம் எங்களுக்கு மீட்பை தந்துவிட வேண்டுமாய் உமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களை கைவிடாத தெய்வமாக இருக்கின்றீர் ஆண்டவரே. உளையான சேற்றில் இருந்து எங்களை தூக்கி எடுத்து மீண்டும் கழுவி சுத்திகரித்து உமது மகனாக மகளாக நீர் எங்களை மாற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மை தவிர எங்களுக்கு ஆதரவு யாரும் கிடையாது தகப்பனே. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கவும் இந்த உலகத்திலே என் ஆண்டவரை நேசிக்கவும் தேடவும் நீர் எங்களுக்கு பக்க பலனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னிக்க ஆண்டவரே சாவான பாவங்களில் இருந்தும் அவர்களுக்கு விடுதலையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றேன். இந்த நாளிலே தகப்பனே, நீர் எங்களை ஆசீர்வதித்தீரே. அப்ரஹாமை அங்கே இருந்த அர்ச்சகர் ஆசீர்வதித்ததை போல நீரும் எங்களை ஆசீர்வதித்து எதிரிகளுடைய கரங்களில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து உன்னத பலத்தை தர சித்தமாய் இருப்பதற்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இதோ அதிகாலையிலே எழுந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்து என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள நபர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், தந்தைமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், இளைஞர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், இளம் பெண்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய உள்ள தேடலை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவருடைய நம்பிக்கையை விசுவாசத்தையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உடல் உள்ள குறைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், வேதனையை ஒப்புக் கொடுக்கின்றேன். சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய பாரங்களை உமது பாதத்தில் இறக்கி வைத்து அவர்களுக்காக உமது திரு சமூகத்தில் நின்று ஜெபிக்கிறேன் சுவாமி. பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக.
எதிரிகளுடைய கரங்களில் இருந்து அவர்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. நீர் அவர்களுக்கு விடுதலை கொடுக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் விடுதலை அடைவார்கள் சுவாமி. 2 குறிப்பேடு 15வது அதிகாரம் 7வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்களோ மனத்திடன் கொள்ளுங்கள், தளர்ந்து போக வேண்டாம், ஏனெனில் உங்கள் செயல்களுக்கு ஏற்ப கைமாறு கிடைக்கும் என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய செயல்களுக்கு ஏற்ப கைமாறு தருவதற்காகவே நாங்கள் தளர்ந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே, நாங்கள் மனத்திடத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காகவே கல்வாரியில் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தீரே. அந்த கெத்செமனி தோட்டம் முதல் கல்வாரி சிலுவையை சுமந்து கொண்டு கொல்கத்தா என்று சொல்லக்கூடிய இடத்தில் சென்று அந்த இடத்திலே உம்மை தகன பலியாக நீர் கொடுத்தீரே சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவை அனைத்தும் நீர் எங்களுக்காக செய்தது. எங்களை ஆசீர்வதிக்க, நாங்கள் இந்த உலகத்தில் எதையும் சுமக்க கூடாது, நாங்கள் சுமந்துவிட மாட்டோம் என்பதை நீர் அறிந்து உணர்ந்து எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த நாளிலே எங்களை திடப்படுத்தும், ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, உலக அமைதிக்காக ஜெபிக்கின்றோம். எங்கு பார்த்தாலும் போர்கள் நடந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, தீவிரவாதம் என்கின்ற பெயரிலே அநேக மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஆண்டவரே, தாங்கள் உருவாக்கிய அனைத்து ஆயுதங்களையும் பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய நாடுகள் உண்டு. ஆண்டவரே, வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத அநேக பிள்ளைகள் மரித்து போய் இருப்பதையும் அறிந்திருக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. மாசு மறுவற்ற இரத்தத்தினால் நீர் ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரித்திட வேண்டுமாய் உமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த நாளிலே எங்கள் மீது மனம் இறங்குவீராக. நீர் எங்கள் மீது மனம் இறங்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுவோம். இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ அவர்களை திடப்படுத்திட வேண்டுமாய் உமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அதிசயங்களை செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்று தரும்படியாகவும் நாங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் என் ஆண்டவருடைய விருப்பமும் திட்டமும் நிறைவேற வேண்டுமாயும் உமை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.